முனைவர் எஸ் கே கார்வேந்தன் எழுதிய தமிழகத்தின் தியாக சூடர்கள் என்ற நூலிலிருந்து. பம்பாயில் வெள்ளையனே வெளியேறு இறுதிக்கட்ட போராட்டத்தை ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் அறிவித்தார் காந்திஜி. அன்று அதிகாலை காந்திஜியும் தலைவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறை செல்லும் முன் ஆங்கிலேயரை நோக்கி செய் அல்லது செத்துமடி என்று அறைகூவல் விடுத்தார் காந்திஜி. அதன் விளைவாக நாடு முழுவதும் புரட்சி வெடித்தது. பம்பாய் மாநாட்டிற்கு சென்றிருந்த காமராஜரும் வேலூர் வி எம் உபயத்துல்லாவும் கைதாகாமல் தமிழகம் முழுவதும் சென்று பம்பாயில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மாவட்ட தலைவர்களுக்கு விநியோகித்து போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினார். ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் காமராஜரே போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். அவரை கைது செய்து நீதிமன்றம் மூலம் மூன்று ஆண்டுகள் தண்டனை வழங்கி வேலூர் சிறையில் அடைத்தனர். நாடு சுதந்திரம் அடையும் சூழ்நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் உருவானதன் விளைவாக கைது செய்யப்பட்ட தலைவர்கள் அனைவரும் ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் விடுதலை செய்யப்பட்டனர். காமராஜரும் விடுதலையானார். இந்திய சுதந்திர போரில் காமராஜர் ஆறு முறை கைதாகி ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தார். ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று தமிழக அரசு தலைமை செயலகத்தில் சுதந்திர தின கொண்டாட்டம் நடைபெற இருந்தது. இதை முன்னிட்டு காலை ஒன்பது மணிக்கு தலைமை நீதிபதி சர் ஃபிரெட்ரிக் வில்லியம் ஜென்டில் சக நீதிபதிகளுடன் கவர்னர் சர் ஆர்ச்பால்ட் நைட் அதிகாரிகள் மற்றும் சட்டசபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள், உயரதிகாரிகள், விருந்தினர்கள் புடைசூழ கோட்டைக்கு வந்தனர். ராணுவத்தினர் பேண்ட் வாத்தியங்கள் மூலம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாரதியார் பாடலை இசையாக வாசித்தனர். முதல்வர் ஓமாந்தூராரை விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்து வந்தனர். உயர் காவல்துறை அதிகாரிகள் மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி பூர்வமாக மூவர்ண தேசிய கொடியை ஓமந்தூரார் ஏற்றி வைக்க வந்தே மாதரம் கோஷம் விண்ணை முட்டியது. தலைமை நீதிபதி சர் பிரெடரிக் வில்லியம் ஜென்டில் வலது கரத்தை உயர்த்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட ஜார்ஜ் மன்னருக்கு மரியாதை செய்துவிட்டு இந்திய அரசியல் சாசனத்தை உணர்ச்சிகரமாக படித்தார். முதலில் தலைமை நீதிபதி முன் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார் கவர்னர். ஆங்கிலேய ஆட்சி பறிபோகிறதே என்ற வேதனையோடு கவர்னர் பதவியேற்றார். பின் ஓமந்தூராருக்கும் சக அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். காந்திஜியின் வேண்டுகோளை ஏற்று நாடகங்கள் மூலம் மக்களுக்கு தேச உணர்வையும் தெய்வ பக்தியை மூட்டிய தியாகச்சம்மல் எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றுள்ளார். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தடையை மீறி நாடகங்கள் நடத்தியதால் சிறை மற்றும் வழக்குகள் என அல்லல் பட்டு சம்பாதித்த பணம் மற்றும் குடியிருந்த வீட்டையும் இழந்தார். வீட்டை மீட்பதற்கு யாரும் முன்வராத போது சிலர் நிபந்தனைகளுடன் முன்வந்தனர். தேச விடுதலை போராட்டத்தில் ஈடுபடாமல் இருந்தால் அரண்மனையில் பரிசளிப்பு விழா நடத்தி உதவ தயார் என எட்டயபுரம் மகாராஜா அறிவித்தார். காங்கிரசிலிருந்து விலகி விடுதலை போராட்டத்தில் ஈடுபட போவதில்லை என உத்தரவாதம் அளித்தால் உதவ தயார் என்றார் சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த நீதி கட்சியை சேர்ந்த வாசுதேவ நாயக். இவர்களெல்லாம் ஆங்கிலேயர்களின் தூண்டுதலால் உதவ முன்வருகின்றனர் என்பதை அறிந்தார் எஸ் எஸ் விஸ்வநாத தாஸ். எனவே அவர்களின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டார். இரண்டாம் உலகப் போரை ஆதரித்து நாடகம் நடத்தி தந்தால் இவரது கடன்கள் அனைத்தையும் அடைத்து மாதம் உதவித்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்க தயார் என தூது அனுப்பினார் அப்போதைய கவர்னர் எஸ்கின் துரை. ஆனால் ஆங்கிலேயர்கள் கொடுக்கும் பணம் என் கால் தூசுக்கு சமம், இவ்வாறெல்லாம் பணம் கொடுத்து என் சுதந்திர உணர்வை மாற்ற முடியாது என கூறி மறுத்துவிட்டார் விஸ்வநாத தாஸ்.